Tamil cinema ரசிகர்கள் மத்தியில் நீங்கா இடம் பிடித்த இசையமைப்பாளரான ilayaraja திகழ்ந்து வருகின்றார். இவருடைய பயோபிக் படத்தில் நடிகர் dhanush நடிக்க உள்ளதாக அதிகாரப்பூர்வமாகவே தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஆனாலும் இளையராஜாவின் பயோபிக் உருவாவதில் புதிதாக சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இளையராஜாவின் பயோபிக் படத்தை அருள் மாதேஸ்வரன் இயக்க உள்ளதாகவும் இதன் திரைக்கதையை அமைக்கும் பொறுப்பை கமல்ஹாசனும் ஏற்றிருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் இளையராஜாவின் சாயலில் dhanush வெளியிட்ட புகைப்படங்களும் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருந்தது. நடிகர் dhanush தற்போது இட்லி கடை, குபேரா ஆகிய படங்களில் பிஸியாக நடித்து வருகின்றார். ஆகவே இந்த படங்களில் ஷூட்டிங் முடிந்த பிறகு இளையராஜாவின் பயோபிக் படத்திற்கான பணிகள் ஆரம்பிக்கப்படும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனாலும் திடீரென இந்த படத்தின் திரைக்கதை அமைக்கும் பொறுப்பிலிருந்து கமல்ஹாசன் விலகியிருந்தார். இதனைத் தொடர்ந்து இளையராஜாவின் பயோபிக் படம் தொடர்பில் எந்த ஒரு அப்டேட்டும் இல்லாமல் இருந்தது. இந்த நிலையில் இளையராஜாவின் பயோபிக் சில கருத்து வேறுபாடுகளின் காரணமாக கைவிடப்படுவதாகவும் பட்ஜெட் அதிகரித்த காரணத்தில் கைவிடப்பட்டதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. எனினும் இதில் சம்பந்தப்பட்டவர்கள் வாய் திறந்தால்தான் உண்மை வெளியே வரும்.